ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, மொபைல் மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனி. கம்பெனியோட நேம் என்னென்னா பாரத் எஃப்ஐஹெச் என்ற கம்பெனியில் இருக்க ஜாப் வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஜாப் லொக்கேஷனை பொறுத்தளவுக்கு ஸ்ரீபெரும்புதூர் லொக்கேஷனில் ஜாப் வேகன்சி இருக்குது. குவாலிஃபிகேஷனை பொறுத்தளவுக்கு tenth, twelfth, I T I, diploma, degree முடிச்சிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீமேல் கேண்டிடேட் மட்டும்தான் ஜாப் வேகன்சிக்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. மேரிட் அண்ட் அன்மேரிட் கேண்டிடேட் வந்து அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா அன்மேரிட் மட்டும்தான் இங்கே எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேரிட் வந்து அப்ளை பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்தளவுக்கு பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி எட்டு வயசுக்குள்ளே இருந்து அப்ளை பண்ணிக்கலாம். டேக் ஹோம் சேலரி அவங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா இருக்கும். இங்கே வேறு என்னெல்லாம் பெனிஃபிட் தராங்கன்னா, ஹாஸ்டல் வந்து அவைலபிள் தான் சொல்கிறாங்க. ஃபுட்டும் வந்து அவங்க தரப்பில் வந்து தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இஎஸ்ஐ அண்ட் பிஎஃப் வந்து ப்ரொவைட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. வேறு ஏதாவது இந்த ஜாப் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸு தெரிஞ்சுட்டு ஜாபில் ஜாயின் பண்ணுங்கள். வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.